என்ன ஜாலியா ஜோடி போட்டு வர்றாளுங்க பத்தியா? அவளுக்கு வர்ற தெம்ப பார்த்தா ஏதோ ஹோட்டல்ல சாப்பிட்டு வர்றாளுங்க போல இருக்கு. ம், வரட்டு வரட்டும். இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
இப்ப பொம்பளை தகராறு வரையா? ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கிய சண்டை இருக்கு?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. இப்ப நீ கைய பிடிச்சி இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு வரும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட்.
காக்காங்கனா?
கல்லு எங்க போச்சு? டேய் பெயிண்ட், எங்க அண்ணன் மூஞ்சில சவு பெயிண்ட் ஊத்திட்டா
பெயிண்டா?
நான் ஓட்டலீங்க.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்.